ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நான் திங்கட்கிழமை எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். வீடு க்ளீனிங் வீடியோ தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே வீடு க்ளீனிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் போகும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லியிருந்தாங்க, வீடு எல்லாமே வந்து நாங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லி. அவங்களும் க்ளீன் தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆள் வச்சு க்ளீன் பண்ணுறாங்க, இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி வராதுல்ல. சும்மா அவங்க மேலோட்டமாக அப்படியே க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நாங்கள் போய் பார்த்தோம். கொஞ்சம் அந்த ஸ்க்ரீனு அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் டஸ்ட்டு இருக்க தான் செஞ்சிச்சு. அப்புறம் சரி நம்ம அப்படியே வந்து வர முடியாது, சரி கம்ப்ளீட்டாக நம்மளும் ஒரு தடவை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போகையில் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வரும்போது நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு வரல, ஒரு மூணு பெட்டி தான் எடுத்துகிட்டு வந்தோம். அது ஃபுல்லாக தான். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நிறையவே வந்துருச்சு. இங்கேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்குறது இதெல்லாமே. ஸோ அப்படியே போகும்போது போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். காலையிலே எடுத்துகிட்டு இருக்கையில் முகிலுக்கும் ஆதுவுக்கும் சண்டை. அது வேறு முகில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தான். அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க அப்பா வேறு டென்ஷன் ஆகிட்டார், காலையிலே ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. அப்புறமா ஒரு வழியாக கொஞ்சம் திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அப்புறம் கீழே வந்து பார்க்கிங்கில் வந்து வண்டி நிற்கும்ல, அங்கே வந்து எல்லாத்தையுமே வச்சுட்டு, நமக்கு இங்கே கொஞ்சம் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுனால நமக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க கூப்பிட்டோம்னா. ஹஸ்பண்ட் தான் சரி வேணாம் எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு நம்மளே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட்டான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிற போகிறோம். இந்த கிரைண்டர்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்த உடனே எங்களுக்கு இங்கே ஒரு அண்ணா கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டான ஒருத்தன் ஒரு அண்ணா. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் போகிறோம். ஸோ அவங்கக்கிட்ட ரிட்டர்ன் கொடுக்கணும், சரி போயிட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில் அப்படியே போய் சமைக்கலை. நான் இன்றைக்கி ஃபுல் டே எதுவுமே சமைக்கவே இல்லை. ஹோட்டலில் தான் போய் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்து போயிட்டுருந்தோம். போயிட்டு மதியத்துக்குமே ஏதாவது ஹோட்டலில் எதுவும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளானு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நம்ம ஒரு இடத்துல வந்து நல்லா அட்டாச் ஆகிடுப்போம். ஸோ அங்கேருந்து சடனாக நம்ம கிளம்பி போகிறதுன்றது மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். எனக்கு அந்த திங்ஸ் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் கால் அது கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஏழு வருஷத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒம்பது வீடுக்கிட்ட மாறிட்டோம். அதாவது எப்படின்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதம் நாங்கள் ஊரில் இருந்தோம். அப்போ ஒரு மாதத்துல முடிஞ்ச ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா நாங்கள் கேரளா வந்தோம். கேரளா வந்துட்டு என் ஹஸ்பண்ட் அப்போ வந்து பிஹெச்டி படிச்சுட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு இருந்த டைமில் வந்து அப்புறம் அவங்க முடிச்சு பிஹெச்டி எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு அது அவங்க எல்லாம் இது பண்ணுறதுக்கு அது ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு வேலை அதுக்கப்புறம் வேலை ட்ரை பண்ணாங்க. அப்புறமா அந்த டைமில் ஒரு இடத்துல வேலை கிடச்சிது. ஸோ பெங்களூரில். ஸோ அங்கே வந்து திரும்ப போயிட்டோம். நான் ஊருக்கு போயிட்டேன், அப்புறம் அவங்க பெங்களூர் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆதவ் வந்து பிறந்துட்டான். அப்புறம் பிறந்ததுக்கப்புறமா அந்த வேலை செட் ஆகலை, திரும்ப கேரளா தான் வந்தோம். அதே இடத்துக்கு வந்தோம் திரும்ப. அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் திரும்ப அங்கேயே வந்தோம். வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து தான் அயர்லாண்டுக்கு வேலை கிடச்சிது. அப்புறம் அயர்லாண்டு போனோம். அப்போ நாங்கள் கேரளாவில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடு கிட்ட மாறிட்டோம். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நல்லா அட்டாச் ஆகிருப்போம். திடீர்னு நம்ம கிளம்பும் போது மனசு கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இந்த வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் பொருள் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மாப்பு, அதுக்கப்புறமா இது விளக்கமாறு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கடைக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே நம்ம ஊருக்கார அண்ணா ஒருத்தவங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட பேசிட்டு அப்படியே வாங்கிட்டு இருந்தோம். நாங்கள் இது எல்லாமே இங்கே ஹோட்டலில் இருக்கிறனால வாங்கவே இல்லை எதுவுமே. ஏன்னா இங்கே ஹோட்டல் வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுன்றனால அவங்களே வச்சு எல்லாமே க்ளீன் பண்ணிடுவாங்க. பட் வீடுன்றனால நமக்கு தேவையானதெல்லாம் வாங்க தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையானது எல்லாமே வாங்கிட்டோம். ஆனால் இங்கே ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மிச்சம்தான் எல்லாமே. இங்கே எல்லாமே நமக்கு ஃபுட்டில் இருந்து எல்லாமே இது கொடுத்துருவாங்க. ஓரளவுக்கு நமக்கு வேலை செய்ய தேவையில்லை. இருந்தாலும் நம்ம ஹோட்டலில் ரொம்ப நாள் ஸ்டே பண்ண முடியாதுல்ல. ஸோ வீடுன்றது வேறு மாதிரி இருக்கும், ஹோட்டலுன்றது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மூவ் ஆயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. இப்போ வீட்டுக்கு தேவையான அந்த இதெல்லாம் டெட்டாலு, அதுக்கப்புறமா வந்து வாஷிங் வாஷ் பண்ணுற அந்த லிக்விடெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு இதெல்லாமே வா க்ளீன் பண்ணுறது தேவையான மாப்பு எல்லாமே வாங்கிட்டு அப்புறமா வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டோம்.
சரி வா, வீட்டுக்குள்ள போவோம். அடைச்சிருங்க.
ஒரு பதினோரு மணி பதினொன்றரை தான் போனோம். போனால் செம்ம வெயில் கொளுத்தி எடுக்குதுங்க பயங்கரமாக. ஆனால் இங்கே புருனேல பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம ஊரை விட அதிகமாக போடும். பட் ஏசி இல்லாமல் வந்து இங்கே இருக்கவே முடியாது, அந்தளவுக்கு கொளுத்தும் வெயில். ஸோ அப்புறம் நாங்களும் வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் சோபாலாம் அந்த சைடு கொஞ்சம் கிடந்தது, அந்த சைடு கொஞ்சம் கிடந்தது. அதெல்லாம் நாங்கள் ஒரே தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் பொருட்கள்லாம் அங்கெல்லாம் வைக்கணுமா, அது வந்து சண்டேவே பண்ணிட்டு போயிருந்தோம். ஸோ அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமையே. ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இந்த பிரச்சனை இல்லை. கீழே வந்து ஒரு டைனிங் ஏரியா இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஹால் இருக்குது, அப்புறம் இன்னொரு ஒரு லிவிங் ஏரியா மாதிரி இருக்குது, அப்புறம் ஒரு கிச்சன் இருக்குது. அது எல்லாம் ஓரளவுக்கு தூசி எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணியிருக்காங்க. பட் மாடியில் தான் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாடி ஃபுல்லாமே வந்துட்டு இந்த ஸ்க்ரீனெல்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ எல்லா ஸ்க்ரீனுமே அது ரொம்ப நாளாக ஒரு வருஷமாக ஆளே இல்லாதனால ரொம்ப தூசி பிடிச்சி போயிருக்கு. ஸோ அதை லைட்டாக அப்படி தட்டி விட்டாலே அப்படியே தூசியாக பறக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா எல்லா ஸ்க்ரீனையுமே கழட்டிட்டு அது எல்லாமே வாஷ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே ஒன் பை ஒன்னாக அப்படியே க்ளீன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணோம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வரையிலே இந்த ஜூஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம். ஏன்னா அவங்க அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணியாச்சு. எப்போவுமே இப்படி தான் எல்லா இடத்துலையும் பெட்டியை பெட்டியை கட்டிட்டு போகும்போது தான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும் சொல்லப்போனால். ஏன்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து டக்குன்னு மூவ் ஆகும்போது எல்லா திங்ஸையும் அள்ளிக்கிட்டு ஹஸ்பண்ட்டை அதான் சொல்லிகிட்டே இருப்பேன், என்னப்பா இதுக்கு ஒரு இதே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, எங்கே போனாலும் பெட்டி கட்டிகிட்டே போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, என்ன பண்ணுறது நம்ம வேலை அந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஸோ கிளம்பி தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, வேறு வழி இல்லை. அதே மாதிரி நிறைய திங்ஸுகள் வந்து பொருட்கள் எல்லாம் ஆசைப்பட்டு வாங்குவோம். பட் எல்லா இடங்களுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அங்கங்கேயே அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். சில சேனல்ஸ்லலாம் பார்த்துருப்போம், இந்த அமெரிக்கா அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு வேறு எங்கேயாவது வேலை சில பேருக்கு இல்லாமல் போயிடும், வேறு எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும், திடீர்னு நல்ல வேலை வேறு நாட்டில் கிடச்சிரும். ஸோ அங்கே வாழ்ந்த பொருட்கள் எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அதை நம்ம வந்து இது பண்ணி இது கொரியர் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா ரொம்ப காஸ்ட்டாகும். அதனால வாங்கின பொருட்களை அப்படி இப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லைல்ல அப்படின்னு. அந்த மாதிரி தான் நாங்களுமே ஊரில் நம்மளாம் ஆசைப்பட்டு நிறைய பொருட்கள் வீடுகளில் அந்த மாதிரிலாம் வாங்குவோம். பட் வேறு வழி இல்லைல்ல, நம்ம அந்த இடத்துல விட்டுட்டு போயிடுவோம். இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம வேலை வாய்ப்பு எங்கே இருக்கோ அங்கே தானே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது. அப்புறமா வந்தோன்னே பசங்க வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் நமக்கு ஹெல்ப் பண்ண ஈஸியாக இருக்கும். இவங்க சின்ன பசங்கன்றனால இவங்கள சமாளிக்கிறதே பெரிய வேலையாக இருந்தது. அதுக்கப்புறம் பக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சரி ஃபஸ்ட்டு போய் மாடியை க்ளீன் பண்ணிடலான்னு. ஒவ்வொரு ரூமுமே பெரிய பெரிய ரூமு. என்ன தான் பெரிய வீடாக இருந்தாலுமே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது க்ளீனிங்கு. ஸோ நம்ம ஒரு பிளான் பண்ணி நம்ம வந்து இது பண்ணணும். டெய்லி ஒவ்வொரு ரூமை க்ளீன் பண்ணோம்னாலே நம்ம கொஞ்சம் நீட்டாகவே வச்சுக்கலாம். ஸோ நம்ம வீடு வந்து குடி வர்றது, வீடு வந்து வாங்குறது, வாடகைக்கு வர்றது பிரச்சனை இல்லை. பட் நம்ம எந்தளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து தங்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த பெட்ரூமு, இந்த பாருங்கள் பெரிய பெட்ரூமு. அதை நான் சொல்லிகிட்டே இருந்தேன் ஹஸ்பண்ட்டை, நீங்கள் பாட்டில் ஒரு பெரிய வீடாக வாடகைக்கு வாங்கிட்டியப்பா, அதை யார் மெயின்டைன் பண்ணுறது, நான் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் சொன்னார், நீ ரொம்பலாம் மெயின்டைன் பண்ண தேவையில்லை, நான் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எல்லாமே கொடுத்துட்றேன். ஆனால் நீ அதுக்கப்புறம் நம்ம குடி வந்ததுக்கப்புறம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோ, டெய்லி கொஞ்சம் கூட்டு கூட்டி போடு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கிற இடங்களை கொஞ்சம் மாப்பு வச்சு தொடச்சி போடு, ரொம்ப கழுவெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே ஓகே அந்த மாதிரியே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த ஸ்க்ரீன் எல்லாத்தையுமே வந்து கழட்டி மொத்தமாகவே கழட்டிட்டோம். எல்லா ரூம்லேயும் உள்ளதையும் கழட்டிட்டு சர்ப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு காய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த ஜன்னல் சைடெல்லாம் கொஞ்சம் தூசி இருக்கும். அந்த பக்கத்து வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அந்த பக்கத்து வீடு நாங்கள் இருக்கிற வீடு ஒரே மாதிரியே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை சுற்றியே பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே இயற்கை சூழலாக இருக்கும், மரங்களாக. ஸோ ரொம்பவே வந்து அழகாக இருந்தது இந்த ஏரியா. இந்த வீடுமே ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வீடை சூஸ் பண்ணோம். ஸோ நல்லா நல்லா நல்ல ஒரு சன்லைட்டெல்லாம் உள்ளே வர மாதிரி சூப்பராக இருந்தது. இங்கே ஹோட்டல் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சன்லைட்டே வராது, ஒரு ஆக்டிவாகவே இருக்கவே முடியாது. அந்த சன்லைட்டில் இருந்தால் தான் கொஞ்சமாச்சும் நமக்கு உடம்பு சுறுசுறுப்பு இருக்கும். பட் நம்ம இங்கே ஹோட்டலில் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் கொஞ்சம் கூட எக்ஸசைஸே பண்ண முடியாது, ஒரு மோட்டிவேட்டே வராது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கே.
பட் இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம்னா வீட்டை சுற்றியே நல்ல இடம் இருக்குது, நம்ம வாக்கிங் பண்ணலாம். வீட்டுக்கு முன்னாடி நல்ல ரோடு இருக்குது, அங்கேயும் வாக்கிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான் வச்சுருக்கோம் இங்கே வந்ததுக்கப்புறம் லைஃப் ஸ்டைலே மாற்றணும்னு சொல்லி. ஏன்னா அதே மாதிரி ஒரு சன்லைட்டே இல்லாதனால, ஒரு ஆக்டிவே இல்லாதனால நம்ம காலையில் கூட சீக்கிரம் எந்திரிக்க முடியல. எட்டு மணி ஆயிடுது சில டைம் எந்திரிக்க. அதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டான லைஃப் ஸ்டைலு. அதே மாதிரி சாப்பாடும் பார்த்திங்கன்னா இங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் பிரேக்ஃபாஸ்ட்டே பண்ணுறதில்ல. ஹோட்டல்லையுமே நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடாது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்தி ஃபுட் இல்லைல்ல. அதனால் வந்துட்டு வீட்டுக்கு வந்தால் தான் மொத்தமாக அந்த லைஃப் ஸ்டைலே மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு அந்த ஜன்னலில் உள்ள தூசி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த சைடு கபோர்டெல்லாம் இருந்தது. அது எல்லாமே இங்கே ஃபுல், இந்த வீடு ஃபுல்லாமே ஃபுல்லாக வந்து இதுதான் ஃபர்னிஷ்டு தான். ஸோ அது உள்ள கபோர்டில் உள்ள தூசி எல்லாமே வந்து இது பண்ணியாச்சு. ஆல்ரெடி இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஏதோ பாகிஸ்தான் ஃபேமிலி இருந்தாங்களாம். அவங்க ஒரு இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க போல். ஸோ அதுக்கப்புறமா அந்த வீடு அப்படியே சும்மாவே கலந்துருக்கும் போல். ஆனால் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே மிளகா இருந்தது. மிளகுனா இந்த கபோர்டு, பெட்டு எல்லாத்துலேயுமே மிளகு போட்டு வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி, எறும்பு இந்த மாதிரி கரையான் எதுவுமே வந்து அரிக்காமல் இருக்கிறதுக்காக, பல்லி இந்த மாதிரிலாம் வராமல் இருந்ததுக்கு மிளகா போட்டிருந்தாங்க. நாங்கள் க்ளீன் பண்ணையில் ஃபுல்லாக மிளகா வந்தது. அப்புறம் வித்தியாசமாக இருந்தது, என்ன மிளகு போட்டிருக்காங்கன்னு. அப்புறம் தான் கண்டுபிடிச்சோம் இந்த மாதிரி ஏதாவது பூச்சி இது இது பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே சூப்பராக கட்டியிருக்காங்கங்க வீடு. நம்மளாக வந்து நம்மளாக அப்படி கட்டியிருந்தா கூட கட்டியிருக்க மாட்டோம். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அந்த அளவுக்கு க அதாவது கதவாக இருக்கட்டும், ஸ்க்ரீனாக இருக்கட்டும், உண்மையாக செம்மையாக பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக அந்த வீட்டுக்கெல்லாம் கட்டும்போது செலவாக இருந்திருக்கும். அந்த மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டே அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே வந்துட்டுருந்தோம். நானும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் ஃபுல்லாக என் ஹஸ்பண்டு தான் தெரிவாங்க. ஏன்னா நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் அவங்க க்ளீன் பண்ணையில். இருந்தாலும் என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் தாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த க்ளீன் ஒர்க்கிங் எல்லாமே. அவங்க நல்லாவும் ரொம்ப சுத்தமாகவும் இருக்கணும்னு நினப்பாங்க. அதனால தான் நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. இது வந்து அந்த அந்த ஒரு ரூமு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூம் இருக்குது. பட் நாலு ரூம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரூம் யூஸ் பண்ணிக்கலான்னு தான் எங்களுக்கு இது. என்னென்னா ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணுற ரூமில் அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, அவங்க படிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ரூமில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்டாக போட்டு நானும் ஆதவும் பசங்களும் இருந்துக்கிற மாதிரி. அப்புறம் இந்த ரூமெல்லாம் அந்தளவுக்கு நாங்கள் யூஸ் பண்ணலை, சும்மாவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. இது வந்து பேக் சைடு ஃபுல்லாக அங்கே அந்த சைடெலாம் கார்டன் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக இந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கபோர்டு அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை உட்காந்து படிப்பாங்களா, அதனால் அது ஃபுல்லாக தூசியாக இருந்தது. அது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் வீடுன்றது நமக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போய் வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி செட் ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் மனசு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அங்கே இருக்க போகிறதுன்றனால. ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே ப்ரூனைக்கு வந்து நான் வந்த புதுசில் பார்த்திங்கன்னா, வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட்டை கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வீடு தான். இப்போ நம்ம ஃபேமிலியோடு போகிறோம்னா அங்கே வீடு கிடைக்குமா? வீடு கிடச்சா நம் எங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போங்க, இல்லைனா நீங்கள் மட்டும் போங்க அப்படி தான் சொல்லி நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேனே, இந்த வேலை கிடச்சிருச்சுன்னு சொன்னோன்னே. ஏன்னா சில நாடுகளில் வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா வீடே கிடைக்காதுங்க. அது நாங்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். எங்கன்னா நாங்கள் அயர்லாந்து போயிருந்தோம். அங்கே நாங்கள் ஃபஸ்ட்டே ஃபேமிலியோடு போயிட்டோமா. ஸோ அந்த நாட்டில் பார்த்திங்கன்னா வீடு கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. போயிட்டு நாங்கள் ரெண்டு வாரமாக வாடகைக்கு வீடே இல்லாமல் அங்கே வந்து லோக்கலில் இங்கே என் ஹஸ்பண்டை வேலை கிடைத்த ஒரு மேடம், அவங்களோட வேலை பார்க்குறவங்க, அவங்க வீட்டில் இருந்தோம். ஸோ அப்போ அது ரொம்பவே நாங்கள் கஷ்டப்பட்டோம், வீடே இல்லாமல். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பயங்கரமாக. ஒன்றரை ஒரு ரெண்டு மணி பக்கம் ஆயிடுச்சு. சரி ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், ஏன்னா நம்ம தான் சமைக்கவே இல்லையே, ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து வேலையை பார்ப்போம் தெம்பான்னு. ஏன்னா எவ்வளோ நேரம் பசி தாங்கிறது, பிள்ளைங்களும் இருக்காங்க. ஆனால் பசங்களாச்சும் ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒன்றுமே சாப்பிட்ல அப்படியே சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே இந்த இந்த ஹோட்டல் வந்து நாங்கள் வந்ததில்லை, ஆல்ரெடி பார்த்து வச்சுருந்தோம். பட் இந்திய நம்ம இந்தியா இந்தியன் ரெசிபிஸ் எல்லாம் கிடைக்குன்னு சொன்னாங்க. அந்த ஃபோட்டோஸ்லையுமே தோசை, இட்லி, பரோட்டா, பூரி அது எல்லாமே போட்டிருந்துச்சு. அப்புறம் நாங்களும் வந்துட்டு ஆர்ட்ரு பண்ணோம். எல்லாமே வந்து நம்ம ஹோட்டல் ரெசிபிஸ் தான் இருந்தது. அப்புறம் சிங்கப்பூரில் கிடைக்கிறது, அப்புறம் மலேசியாவில் கிடைக்கிறது, ப்ரூனையில் கிடைக்கிறது, அந்த ஃபுட்டு எல்லாமே கிடச்சிது. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு சூப் ஆர்ட்ரு பண்ணோம், சீ ஃபுட்டு சூப்புன்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டு பிரியாணி, ஆளுக்கு ஒரு பிரியாணி, அப்புறம் ஒரு நூடுல்ஸ் ஆர்ட்ரு பண்ணோம். ஆதவ் கேட்டான், நான் சாப்பிடவே இல்லை, அதை பார்சல் தான் வாங்கிட்டு போனோம். அப்புறம் கொஞ்சம் ஆனியன் பக்கோடா இந்த பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருந்தோம். சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போய் க்ளீன் பண்ணலான்னு. சீ ஃபுட்டு சூப்புன்னு பார்த்தா ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தான் போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் அந்த இது ப்ரான்ஸு கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் இந்த கணவாய் அது இருக்குல்ல, ஸ்குவிட் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டிருந்தாங்க. ஆனால் சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு அப்படியே குடிக்கிறதுக்கு சுட சுட செம்மையாக இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் போடுறதுக்கும் நல்லா இருந்தது. ஆனால் பசங்களுக்கு கொடுத்தா அது குடிக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் குடித்தோம். குவான்டிட்டியுமே தாராளமாக கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூப் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் ஆர்ட்ரு பண்ணி நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோங்க. நம்ம அப்போ தான் சமைச்சு கொண்டு வர மாதிரி ரொம்பவே லேட்டாக தான் கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் சூப்பையே காலி பண்ணிட்டோம். அப்புறம் பிரியாணி வந்துருந்தது. ஹைதராபாத் தம் பிரியாணி தான் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். நான் அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, நம்ம ஊர் மாதிரியெல்லாம் கிடைக்காது. பட் இந்த மாதிரி ஃபுட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான். ஒரு ரைஸு வந்து கம்மியாக வச்சுட்டு அந்த நிறைய இது மாதிரி வச்சுருந்தாங்க, கிரேவி மாதிரி ரொம்ப தூள் தூளாக. அது கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா இல்லை.
ஏன்னா பிரியாணின்ற போது கொஞ்சம் பொழு பொழுன்னு ரைஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சு அதில் வந்து அந்த கிரேவி கொஞ்சம் கம்மியாக வைக்கணும்ல, அந்த கிரேவி தான் ரொம்ப நிறையா இருந்தது. அப்புறம் இங்கே ஆனியன் பக்கோடா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது முகிலுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. கொடுக்கவே இல்லை ஆதவுக்கு, கொடுத்தா அழுகுறான். அப்புறம் நூடுல்ஸ் ஒரு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் இன்னொரு பிரியாணி வந்தது. எப்படியும் ஒரு மேனேஜ் பண்ணி சாப்பிட்டாச்சு. அப்புறம் அந்த நூடுல்ஸு யாருமே சாப்பிட்ல, ஆதவ் சாப்பிட்ல. ஒரு அப்பளம் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்தாச்சு. அப்புறம் அந்த நூடுல்ஸை வந்து பார்சல் கட்டி வாங்கிட்டு போயிருந்தோம். சரி ஈவினிங் போல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு பரவாயில்ல. பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக அப்பளம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தயிர் கொடுத்துருந்தாங்க. அந்த தயிர் வெங்காயம்லாம் போட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து கிளம்பியாச்சு வீடு க்ளீனிங்க்கு. அப்புறம் அந்த ஒரு ரூமை வந்து ஃபஸ்ட் ரூமை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு ரூமு வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ரூமில் தான் ரெண்டு பெட்டையும் போட்டுட்டு அப்படியே அந்த இன்னும் ரெண்டு ரூமு ஒன் டைம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அப்புறமா வந்து அந்தளவுக்கு க்ளீன் பண்ண வராது. அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா பெட் எல்லாமே சூப்பர் பெட்டுங்க, நல்லா காஸ்ட்லியான பெட்டெல்லாம் தான் வாங்கி போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் அதுவுமே ரொம்ப தூசியாக இருந்தது. அதையுமே நல்லா நாங்கள் தட்டிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணோம். அதான் அயர்லாண்டில் பார்த்தீங்கன்னா வீடே கிடைக்கல. நாங்கள் ரெண்டு வாரமாக வந்து அந்த ஒரு லேடி வீட்டில் தான் இருந்தோம். நாங்களும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வீடு தேடவே தேவையில்லை. அவங்களே பார்த்திங்கன்னா வீடு வந்து நமக்கு பார்த்தே கொடுத்துருவாங்க. நம்ம தான் சூஸ் பண்ணணும் எந்த வீடு வேணுன்றது. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வாடகையும் பார்த்திங்கன்னா நமக்கு நமக்குன்னு தனியாக வந்து அக்கமடேஷன் கொடுப்பாங்க, அதிலே கவர் ஆயிரும். பட் அயர்லாண்டில் அப்படி கிடையாது. நம்ம கொடுக்குற சேலரியில் பாதியே வாடகைக்கு போயிடும். ரெண்டு வாரமாக நாங்கள் வீடு தேடி தேடி வீடு கிடைக்கல. கிடைக்கல மீன்ஸ் எப்படின்னா, ஒரு வீடு இருக்கும், அது ஆன்லைனில் நம்ம புக் பண்ணணும். நேராக ஆன்லைனில் அதுக்கு ஒரு வெப்ஸ் வெப்சைட் இருக்கும். அதில் இந்தந்த ஏரியாலலாம் வீடு போ இருக்குது, அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதை நம்ம சர்ச் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி வீடு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அப்போ நம்ம நினச்சிட்டு போவோம் நம்ம மட்டும்தான் அந்த வீடை பார்க்க போகிறோன்னு. கடைசியாக பார்த்தா அங்கே நிறைய பேர் வருவாங்கங்க. ஒரு வீட்டுக்கு ஐம்பது அறுபது பேர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது அந்த ஹவுஸ் ஓனர் யாருக்கு வீடு கொடுப்பாங்க? லோக்கலில் உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அங்கே உள்ள அயர்லாண்டு ஐரிஷ்காரவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு போயிடும். ஸோ அப்போ வீடே கிடைக்காது. கடைசியாக வீடே கிடைக்காம நாங்கள் ஒரு குட்டியோண்டு வீட்டில் இருந்தோம். ஒரு ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பாட்டி வீடு, ஒரு வயசான பாட்டி தான் எங்களுக்கு வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப சின்ன வீடு. இப்போ இந்த வீட்டில் ஒரு ரூம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ரூம் அளவுக்கு கூட இருக்காது. ஸோ அந்த மாதிரி அந்த வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கே எழுபதாயிரம் எண்பதாயிரத்துக்கிட்ட வாடகை வரும். ஸோ அந்தளவுக்கு வாடகையே போயிடும் சம்பாதிக்கிற காசில்.
சனா ஆனால் இங்கே ப்ரூனே எவ்வளவோ பரவாயில்ல, வீடு கொடுத்து வாடகையும் கொடுத்து. ஸோ அதுதான் நான் ஹஸ்பண்டை கேட்டுகிட்டே இருந்தேன். நான் வீடு கிடச்சா போவோம், யார் போய் வாடகைக்கு வீடு இல்லாமல். அப்போ எங்களுக்கு இதான் வந்து இந்த லெட்டர் அனுப்பிச்சிருப்பாங்கள்ல நமக்கு அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர் மாதிரி, அதுலேயே வந்து உங்களுக்கு அக்காமடேஷன் நாங்களே கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி போட்டனால தான் வந்து சரி ஓகே ஃபேமிலியோடு வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். ஏன்னா அப்புறம் அங்கே வந்து நாங்கள் அயர்லாந்து போனபோது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு பையன், அது ஒரு பையன் மட்டும்தான் இருந்தான். ஸோ நாங்கள் அப்போ வீடு இல்லாட்டா கூட அப்படியே மேனேஜ் பண்ணோம். இப்போ ரெண்டு பேருன்றனால கஷ்டம் தானே, அதனால் சரி அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.